நாடாளுமன்றத்தின் மீது தாக்குதல் நடத்திய வழக்கில் தேடப்படும் பயங்கரவாதி மசூத் அசார் மீது பாகிஸ்தான் அரசு கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நடுவண் அரசு வலியுறுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு டெல்லியில் நாடாளுமன்றம் மீது நிகழ்த்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல், இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நடந்த மும்பை தாக்குதல் ஆகியவற்றில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசாருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. அவரை தேடப்படும் குற்றவாளியாக நடுவண் அரசு அறிவித்தது. இவர் பாகிஸ்தானில் மறைந்திருப்பதாக நடுவண் அரசு குற்றம் சாட்டி வந்தது. இதை பாகிஸ்தான் அரசு தொடர்ந்து மறுத்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தானின் பகவல்பூர் பகுதியில் நடந்த பொதுக்கூட்டத்தில் மசூத் அசார் பேசியதாக தகவல் வெளியானது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரன்தீர் ஜெய்ஸ்வால், மசூத் அசார் பாகிஸ்தானில் இல்லை என நீண்ட காலமாக அந்நாட்டு அரசு மறுத்து வருகிறது என்றார். ஆனால் அவர் பாகிஸ்தானில் இருப்பதாக தற்போது வெளியாகியிருக்கும் தகவல் உண்மையெனில் இது அந்நாட்டின் போலித்தனத்தை அம்பலப்படுத்தும் என்றார். எல்லை தாண்டிய பயங்கரவாத தாக்குதலில் மசூத் அசாருக்கு தொடர்புள்ளது என்றும் அவரை சட்டத்தின் முன் நிறுத்தி பாகிஸ்தான் அரசு அவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.